வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் இந்திய சீன எல்லையில் தொடர்ந்து அமைதியை நிலைநாட்ட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் குடியரசு தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறாா் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் கட்டுமானப் பணிகள் தரமானதாக அமைவதை உறுதி செய்யுமாறு மாநில அமைச்சர் திரு ஏவா வேலு கேட்டுக்கொண்டுள்ளார் தமிழகத்தில் அம்மா மினி கிளினிக்குகளை மீண்டும் ஏற்படுத்த அஇஅதிமுக முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் ஆசிய துப்பாக்கிச் துப்பாக்கிச்சுடும் போட்டியில் இந்தியாவுக்கு மேலும் இரண்டு தங்கம் ஒரு பதக்கம் கிடைத்துள்ளது இனி விரிவான செய்திகள் இந்திய சீன எல்லைப் பகுதியில் தொடர்ந்து அமைதியை நிலைநாட்ட வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் புதுதில்லியில் தம்மை சந்தித்த சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வேங் யுடன் நடத்திய போது எல்லைப் பிரச்சினையில் இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான தீர்வுகாண இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக அவர் கூறினார் கடந்த ஆண்டு சீன அதிபர் திரு ஸி ஜின்பிங்கை தாம் சந்தித்த பிறகு இருதரப்பு உறவுகள் மேம்பட்டு வருவதுடன் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கியிருப்பது குறித்தும் பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார் இந்த சந்திப்பின்போது சீனாவில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சிமாநாட்டில் பங்கேற்குமாறு சீன அதிபர் விடுத்த அழைப்பையும் அந்நாட்டு அமைச்சர் திரு வேங் யி பிரதமரிடம் வழங்கினார் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார் தேர்தல் அதிகாரியான மாநிலங்களவை செயலாளரிடம் அவர் மனு தாக்கல் செய்யவுள்ளார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் போட்டியிடும் திரு சுதர்சன் ரெட்டி நாளை மனு தாக்கல் செய்யவுள்ளார் இந்த தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் நாளையுடன் நிறைவடைகிறது நாளை மறுநாள் வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை மேற்கொள்ளப்படும் மனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதி கடைசி நாளாகும் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்கள் இத்தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் அவர் மோட்டார் வாகன உற்பத்தி துறையில் அடுத்த ஆண்டுகளில் இந்தியா உலகின் முதல் நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இது தொடர்பான ஆய்வறிக்கையை வெளியிட்டு பேசிய அவர் நாட்டின் மோட்டார் வாகன தொழில்துறை ஆண்டிற்கு பதினான்கு சதவீத அளவிற்கு வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்படும் விரைவு சாலை மற்றும் சுரங்கப்பாதைகள் காரணமாக போக்குவரத்து இணைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதுடன் சரக்கு போக்குவரத்து செலவும் பயண நேரமும் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் வருங்காலத்தில் பசுமை எரிபொருளை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய திரு நிதின் கட்கரி இதனை கருத்தில் கொண்டு மின்சார வாகனங்கள் மற்றும் பேட்டரி உற்பத்தியில் அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகும் அவர்களது திறமை மற்றும் பணி அனுபவம் காரணமாக தேச நிர்மாணப் பணியில் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான எட்டாவது தேசிய அனுபவ விருதுகளை வழங்கி பேசிய அவர் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் அனுபவம் புதிதாக பணியில் சேருபவர்களுக்கு வழிகாட்டுவதாக இருக்கும் என்று தெரிவித்தார் இந்த விருதுகள் ஓய்வு பெற்ற அலுவலர்களை கௌரவிப்பதாக மட்டுமின்றி ஆட்சி நிர்வாகத்தில் அவர்களது அனுபவங்களை நினைவுகூர்வதாகவும் அமையும் என்று திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை கட்டுமான பணிகள் தரமானதாக இருக்கும் வகையில் பொறியாளர்கள் பணியாற்ற வேண்டும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு ஏவ வேலு கேட்டுக் கொண்டுள்ளார் இத்துறைகளில் புதிதாக பணியில் சேரும் உதவி பொறியாளர்களிடையே கலந்துரையாடிய அவர் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்று பத்து பொறியாளர்களில் தொன்னூற்றோரு பேர் மகளிர் என்பது மகிழ்ச்சிக்குரியது என்று தெரிவித்தாா் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணையும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் உள்ளிட்ட ஆலயங்களும் தமிழர்களின் பொறியியல் திறமைக்கு சான்றாக விளங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார் புதிதாக பணியில் சேரும் உதவி பொறியாளர்கள் கட்டிடங்கள் மற்றும் பாலங்களை கட்டும்போது மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை கட்டுமானப் பொருட்களின் தரத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு ஏவா வேலு கேட்டுக் கொண்டாா் மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம் மாநிலத்தில் அம்மா மினி கிளினிக்குகளை மீண்டும் ஏற்படுத்த அஇஅதிமுக முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையிலான அஇஅதிமுக ஆட்சியில் சாலைகள் பாலங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டதாக கூறினார் குடிமராமத்து திட்டத்தின் மூலம் ஆறாயிரம் நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டதுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தாா் ஆனால் தற்போதைய திமுக அரசு தொழில் முதலீடுகளை ஈர்க்க எந்த நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார் திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது எட்டாம் வகுப்பு முதல் பொறியியல் பட்டம் பெற்றவர்கள் வரை இதில் பங்கேற்கலாம் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது பல்வேறு முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் பங்கு பெறும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறவுள்ளது வேலைவாய்ப்பு முகாமில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பட்டப்படிப்பு ஐடிஐ டிப்ளமோ பொறியியல் பட்டம் எனவே தனியார் துறையில் ஆர்வம் உள்ள அனைவரும் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கு பெற்று பயனடையுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பத்தூரில் இருந்து அனுராதா கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரிக்கப்பட்டதால் தருமபுரி மாவட்டம் முகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது இதன் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டமும் நடப்பாண்டில் ஐந்தாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளிலிருந்து அதிக அளவு உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது நேற்று மாலை மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஒரு லட்சம் கனஅடியாக இருந்த நிலையில் இன்று அதிகாலை நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்தது இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டமும் அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை நடப்பாண்டில் ஐந்தாவது முறையாக மீண்டும் எட்டியது அணை நிரம்பிய நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவும் எழுபது கண்ணாடியில் இருந்து தொண்ணூறு ஆயிரம் கண்ணாடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது உபரி நீர் போக்கியான பதினாறு கண் பாலமொழியாக காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது மேட்டூர் அணையிலிருந்து அதிகளவு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையெங்கும் உள்ள பதினோரு மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது பட்டுள்ளது தாழ்வான இடங்களில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது சேலத்தில் இருந்து விஜயகுமார் குணசேகரன் இருவரி செய்திகள் ரஷ்யாவுடனான போரை நிறுத்துவதற்காக அமெரிக்க படைகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட மாட்டாது என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார் பங்களாதேஷ் நாடாளுமன்ற தேர்தலில் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை செயல்படுத்த பங்களாதேஷ் தேசிய கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது புதுதில்லியில் ஆயுஷ் அமைச்சகத்தின் ராஷ்ட்ரிய ஆயுர்வேத வித்யா பீடம் சார்பில் நடைபெற்ற குழந்தைகளின் நலவாழ்வுக்கான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கம் நேற்று நிறைவடைந்தது மும்பையில் விநாயகர் சதுர்த்தி அரசு விழாவாக கொண்டாடப்படுவதையொட்டி அதற்கான லட்சணையை மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் வெளியிட்டார் தமிழகம் புதுச்சேரிக்கு உட்பட்ட பதினேழு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கான அக்னிவீர ஆள் சேர்ப்பு முகாம் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நாகப்பட்டினத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மூன்று பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டிற்கான அடையாள அட்டைகளை ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவர்லி பயனாளிகளுக்கு வழங்கினார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்தரமேரூர் ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது பிளஸ் டூ துணைத் தேர்வு எழுதி மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீட்டிற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான மதிப்பெண் பட்டியல் இணையதளத்தில் இன்று வெளியிடப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறையினர் நடத்திய சோதனையில் சுமார் இரண்டரை கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது விளையாட்டுச் செய்திகள் ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவுக்கு மேலும் மூன்று பதக்கங்கள் கிடைத்துள்ளன கசகஸ்தானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் பிரிவில் இந்தியாவின் கனக் புத்வார் தங்கப்பதக்கம் வென்றார் இதே பிரிவில் அகம் கிரீவால் வெள்ளிப் பதக்கம் என்றார் கனக் புத்வார் அகம் கிரிவால் மற்றும் கம்பேடியா ஆகியோர் குழு பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றனர் இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஏழு பதக்கங்களை வென்றுள்ளது பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் இன்று நேபாள அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி திம்புவில் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நடைபெறும் மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்திய சீன எல்லையில் தொடர்ந்து அமைதியை நிலைநாட்ட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு மோடி வலியுறுத்தியுள்ளார் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் கட்டுமானப் பணிகள் தரமானதாக அமைவதை உறுதி செய்யுமாறு மாநில அமைச்சர் திரு ஏவா வேலு கேட்டுக் கொண்டுள்ளார் தமிழகத்தில் அம்மா மினி கிளினிக்குகளை மீண்டும் ஏற்படுத்த அஇஅதிமுக முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவுக்கு மேலும் இரண்டு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் கிடைத்துள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது